நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. என்ன கும்மு நீச்சல் உடையில் முதன்முறையாக எதிர்நீச்சல் ஹரிப்பிரியா அதிரும் இன்டர்நெட். சன் டிவியில் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய அளவில் பிரபலமான தொலைக்காட்சி தொடராக பார்க்கப்படுவது எதிர்நீச்சல். இந்த தொடர் இல்லத்தரசிகள் மத்தியில் வெகு சீக்கிரமான இடத்தை பிடித்துவிட்டது என்றே சொல்லலாம். குறிப்பாக டிஆர்பி லெவல் இந்த தொடர் உச்சத்தில் இருந்து வருகிறது. இந்த தொடரில் மதுமிதா, சபரி பிரசாத், கனிகா, பிரியதர்சினி, ஹரிப்பிரியா, ஜி மாரிமுத்து, சத்யபிரியா, கமலேஷ், கீர்த்தனா சுப்பிரமணியன், பம்பாய் ஞானம் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். இதில் மாரிமுத்து நடித்து கொண்டு இருந்தபோதுதான் திடீரென அவர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துவிட்டார். அவரது ரோலில் தற்போது வேலராமமூர்த்தி நடித்து வருகிறார். இந்த தொடர் பரபரப்பான தொடராகவும் மிகவும் அதிரடியான சீரியலாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. தொடரில் நடித்து வரும் ஹரிப்பிரியா பிரியமானவள் என்ற தொடரில் நடித்த பரவலான மக்கள் மனதில் இடத்தை பிடித்தவர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற சீரியல் மூலம் சின்னத்திரையில் நுழைந்த ஹரிப்பிரியா பின்னர் சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமானவள் என்ற தொடரின் மூலம் தனக்கான தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டார். மக்கள் மத்தியில் பிரபலமான சீரியல் நடிகையாக பார்க்கப்பட்டு வந்தார். இந்த தொடர்களை தொடர்ந்து அடுத்ததாக ஜீ தமிழில் ஒளிபரப்பான லட்சுமி வந்தாச்சி, தற்போது நடித்து வரும் எதிர்நீச்சல் உள்ளிட்ட சீரியல்கள் எல்லாமே அவருக்கு கை கொடுத்தது. 2012ஆம் ஆண்டு சீரியல் நடிகரான விக்னேஷ் குமார் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் ஹரிப்பிரியா. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகன் இருக்கும் நிலையில் இவர்களை காதல் திருமணம் வெகு விரைவில் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு மனஸ்தாபம் ஏற்பட்டு விவாகரத்து செய்து பிரித்து விட்டார்கள். விவாகரத்து செய்த புதிதில் இந்த விவாகரத்துக்கு காரணமே பிரபல சன் டிவி தொகுப்பாளரான ஆசாருடன் ஹரிப்பிரியா காதலில் இருப்பதாக கிசுகிசுக்கள் வெளியானதுதான்.